வணக்கம். நாம் எல்லாரும் நம்ம உடல் நலத்தை பத்தி யோசிக்கும் போது எது சரி எது தப்புன்னு ஒரே குழப்பமா இருக்கும் இல்லையா? டாக்டர் சத்வாவோட ஒரு அருமையான புத்தகம் இருக்கு. அதுல மருத்துவத்துல அறிவியலுக்கும் மூடநம்பிக்கைக்கும் என்ன வித்தியாசம்னு ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. வாங்க, அதை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த புத்தகத்தோட ஆரம்பமே மனச உழுக்கிற மாதிரி தமிழ்நாட்டுல நடந்த ஒரு நிஜ சம்பவத்தோட தான் தொடங்குது. ஆன்லைன் வீடியோக்களை மட்டும் நம்பி ஒரு பெண் வீட்டிலேயே பிரசவம் பார்க்க முயற்சி செஞ்சிருக்காங்க. கடைசியில என்ன ஆச்சு? ரத்தப்போக்குனால அந்த பெண்ணோட உயிரே போயிடுச்சு.
அறந்தாங்கி அருகே யூடியூப் பார்த்து மனைவிக்கு வீட்டிலேயே கணவர் பிரசவம் பார்த்த நிலையில் பிறந்த குழந்தை பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
திருப்பூரில் யூடியூப் வீடியோ பார்த்து வீட்டிலேயே பிரசவம் பார்த்ததில் பெண் உயிரிழந்த நிலையில் அவரது கணவரை போலீசார் கைது செய்துள்ளனர்.
குழந்தையும் காப்பாத்த முடியல. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, சரியான தகவலுக்கும் தவறான தகவலுக்கும் இருக்கிற சின்ன வித்தியாசம் ஒரு உயிரே பறிச்சிடும். அப்போ எது நம்மள காப்பாத்துற நல்ல விஷயம், எது நம்ம உயிருக்கே ஆபத்தா முடிகிற கெட்ட விஷயம், இதை எப்படி நாம பிரிச்சு பார்க்கறது? இதுதான் இந்த புத்தகத்தோட முக்கியமான கேள்வி. வாங்க, இதுக்கான பதில்களை ஒன்னொன்னா பார்க்கலாம். சரி, முதல்ல நாம ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கணும். அதாவது நவீன மருத்துவம் நம்ம வாழ்க்கையில எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு பார்ப்போம். கொஞ்சம் வரலாறுக்குள்ள போயிட்டு வந்தா இது நல்லா புரியும். இங்க பாருங்களேன், ஒரு ஆச்சரியமான விஷயம். 1947ல ஒரு இந்தியரோட சராசரி வயசு வெறும் 31 தான். ஆனா 2015ல அது 68 வயசா உயர்ந்திருக்கு. கிட்டத்தட்ட 2 மடங்கு. இது எப்படி சாத்தியமாச்சு? தடுப்பூசிகள், மேம்பட்ட சுகாதாரம்னு நவீன அறிவியல் கொண்டு வந்த விஷயங்களால தான் காலரா, அம்மா மாதிரியான கொடிய நோய்களை நம்மளால கட்டுப்படுத்த முடிஞ்சது. அதோட விளைவு தான் இந்த ஆயுள் அதிகரிப்புன்னு ஆசிரியர் சொல்றாரு. சரி, வாங்க இப்போ ஒரு பொதுவான நம்பிக்கையை எடுத்துக்குவோம். நம்மள நிறைய பேர் சொல்றத கேட்டிருப்போம். உடம்புக்கு ஒண்ணுனா அதுவே சரி பண்ணிக்கும், அதை ஏன் தொந்தரவு பண்ணணும்னு. அதாவது நம்ம உடம்பே ஒரு சூப்பர் ஹீலிங் மிஷின்கிற ஐடியா. அதை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். இந்த நம்பிக்கை ரொம்பவே பிரபலம். ஜுரம் வந்தா உடம்புல இருக்கிற கெட்டதெல்லாம் வெளியே போகுது, இது ஒரு நல்ல விஷயம்னு சொல்லுவாங்க. உடம்பு தன்னைத்தானே சரி செஞ்சுக்குது, நாம குறுக்க போகக்கூடாதுன்னு ஒரு கருத்து இருக்கு. ஆனா உண்மை என்ன தெரியுமா? புத்தகம் சொல்ற ஒரு முக்கியமான பாயிண்ட் இதுதான். நம்ம உடம்பால எல்லாத்தையும் சரி செஞ்சுக்க முடியாதுங்கிறதுனால தான் மருத்துவமே உருவாச்சு. வலிங்கிறது உடம்பு குணமாகுதுன்னு அர்த்தம் இல்ல. எனக்கு உதவி தேவை, டாக்டர் கிட்ட போன்னு நம்ம உடம்பு நமக்கு அனுப்புற ஒரு சிக்னல். அதாவது எல்லா நோயும் ஒண்ணு இல்ல. சாதாரண சளி மாதிரி சில நோய்கள் தானாவே சரியாயிடும். நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியை அதை பார்த்துக்கும். ஆனா எது சாதாரண நோய், எதுக்கு உடனடியா வைத்தியம் பார்க்கணும்னு நம்மளா முடிவு பண்ண முடியாது. அதை ஒரு டாக்டர் தான் சரியா சொல்ல முடியும். இந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஆக நம்ம உடம்பு எல்லாத்தையும் தானே சரி செஞ்சுக்கோங்கிறது ஒரு கட்டுக்கதைன்னு பார்த்தோம். சரி, அடுத்ததா இன்னொரு ரொம்ப பிரபலமான விஷயத்துக்கு வருவோம். இயற்கையானதுன்னா நல்லது, செயற்கையானதுன்னா கெட்டதுன்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அது உண்மையா? நிறைய விளம்பரங்கள்ல இதை நாம பார்ப்போம். 100% நேச்சுரல்னு சொன்னா உடனே வாங்கிடுவோம். இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு. அதாவது இயற்கையிலிருந்து வர்ற எல்லாமே நமக்கு நன்மை தான் செய்யும், மனுஷன் உருவாக்குனது எல்லாமே ஆபத்துன்னு. ஆனா இயற்கைங்கிற வார்த்தைக்கு நிஜமாவே என்ன அர்த்தம்னு நாம யோசிக்கணும்னு ஆசிரியர் சொல்றாரு. இங்க பாருங்க, இந்த ஒப்பீடு எவ்வளவு தெளிவா இருக்குன்னு. ஒரு பக்கம் புகையில, விஷக்காளான், அரளிச்செடி, இதெல்லாம் 100% இயற்கையானதுதான். ஆனா எவ்வளவு ஆபத்தானது. இன்னொரு பக்கம் பாராசிட்டமால், ஆன்டிபயாட்டிக்ஸ், தடுப்பூசிகள், இதெல்லாமே செயற்கையா லேப்ல செஞ்சது. ஆனா நம்ம உயிரையே காப்பாத்துது. அப்போ ஒரு பொருள் இயற்கையா செயற்கையான்னு பாக்குறத விட அது நமக்கு பாதுகாப்பானதா வேலை செய்யுதான்னு ஆதாரத்தோட பாக்குறது தான் புத்திசாலித்தனம். உண்மையை சொல்ல போனா இயற்கையில கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட தாவர வகைகள் நமக்கு நஞ்சா மாறக்கூடியவ. யோசிச்சு பாருங்க. அதனால அடுத்த தடவை நேச்சுரல்னு ஒரு விஷயத்தை பார்க்கும்போது அது 100% சேஃப்னு அர்த்தம் இல்லைங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். சரி, இந்த மாதிரி கட்டுக்கதைகள்ல இருந்து நம்மளை எப்படி காப்பாத்திக்கிறது? ஒருத்தர் சொல்ற விஷயம் உண்மையா இல்ல போலி அறிவியலான்னு நாமளே எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுக்கு இந்த புத்தகம் ஒரு சூப்பரான டிடெக்ஷன் கிட் கொடுக்குது. வாங்க அதை பார்க்கலாம். நீங்களே உங்களை கேட்டுக்க வேண்டிய சில சிம்பிளான கேள்விகள் இதோ. 1. அவங்க சொல்ற விஷயம் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட இனத்தையோ அல்லது எங்க பாட்டங்காலத்து வைத்தியம்னு பழமையோ ரொம்ப புகழுதா? 2. கேன்சர்ல இருந்து சளி வரைக்கும் எல்லாத்தையும் இது குணப்படுத்தும்னு அளவுக்கு அதிகமா பேசுதா? 3. யாராவது கேள்வி கேட்டா இவங்கெல்லாம் மருந்து கம்பெனியோட ஆளுங்க, இது ஒரு சதின்னு சொல்லி மழுப்புறாங்களா? 4வது, நான் சொல்றது பொய்ன்னு நீ நிரூபின்னு நம்ம மேலே பாரத்தை போடுறாங்களா? இந்த கேள்விகளுக்கெல்லாம் ஆம்னு பதில் வந்தா ஜாக்கிரதையா இருங்க, அது போலி அறிவியலா இருக்க வாய்ப்பு அதிகம். இதுல ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் இருக்கு. அறிவியல் உலகத்துல ஒரு விஷயத்த சொல்றவங்க தான் அதுக்கு ஆதாரத்தை கொடுக்கணும். ஆனா போலி அறிவியல் என்ன பண்ணும் தெரியுமா? நான் சொல்றதுதான் சரி, இதை தப்புன்னு நீ தான் நிரூபிக்கணும்னு நம்ம கிட்ட சவால் விடும். இந்த வித்தியாசத்தை நாம புரிஞ்சுக்கணும். கடைசியா நம்ம ஆரோக்கியத்தை பத்தி நம்ம எப்படி யோசிக்கணுங்கிற ஒரு முக்கியமான விஷயத்தோட இந்த புத்தகம் முடியுது. நம்ம முன்னோக்கி பார்க்கணுமா இல்ல பழங்காலத்தையே திரும்பி பார்க்கணுமா? அந்த காலத்துல எல்லாம் நல்லா இருந்துச்சுன்னு நாம அடிக்கடி சொல்றோம். ஆனா உண்மை என்ன? அப்போ சின்ன சின்ன நோய்களுக்கு கூட மக்கள் இருந்து போனாங்க. புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, அந்த மாதிரி ஒரு கடந்த காலத்தை நினைச்சு பெருமைப்படுறதை விட புதுசு புதுசா நாம கத்துக்கிற அறிவை வச்சு முன்னேறி போறதுதான் முக்கியம். இன்னைக்கு நம்ம அதிக நாள் வாழ்றதுக்கு காரணமே அந்த அறிவு தான். உதாரணத்துக்கு ஃப்ளின் எஃபெக்ட்னு ஒரு விஷயம் இருக்கு. அதன்படி ஒவ்வொரு அடுத்தடுத்த தலைமுறையும் முந்தைய தலைமுறையை விட சராசரியா அதிக புத்திசாலியா இருக்கு. அதாவது அறிவு வளருது, மனித இனம் முன்னேறிக்கிட்டு தான் இருக்கு. இந்த முன்னேற்றம் உண்மையானது, இத அறிவியலை அடிப்படையா கொண்டது.
ஆக இந்த புத்தகம் நம்ம முன்னாடி ஒரு கேள்வியை வைக்குது. ஒரு ஆரோக்கியமான அறிவார்ந்த எதிர்காலத்தை உருவாக்க நம்ம ஒவ்வொருத்தரோட பங்கு என்ன? சரியானது எது, தவறானது எதுன்னு ஆராய்ஞ்சு பார்க்கற மனப்பான்மையோட நிரூபிக்கப்பட்ட அறிவியலை நாம ஆதரிக்கணும். நம்மளையும் நம்மள சுத்தி இருக்கிறவங்களையும் ஆபத்தான தவறான தகவல்கள்ல இருந்து காப்பாத்துறது நம்ம ஒவ்வொருத்தரோட கடமை.